Hi friends, welcome to our channel. இனி நம்ம சேனலில் ஒரு கோவில் விளாக் தான் பார்க்க போகிறோம். இது என்ன கோவில்னு பார்த்தீங்கன்னா முருகர் கோவில், தம்டக்கோட்டி முருகர் கோவில்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் கண்ணமங்கலம் அடுத்த ரெட்டிப்பாளையன்ற ஒரு ஊரில் மலைக்கு மேலே இந்த முருகர் அமைஞ்சிருக்காரு. முருகர் கருவறையில் சூப்பராக இருப்பார். இந்த கோவிலுக்கு வந்து நடந்தும் ஸ்டெப்ஸ் வழியாக வரலாம், வண்டியும் மேலே வர மாதிரியும் வழி இருக்குது. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அப்படி வாங்க. இந்த கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஸ்டார் இருக்கும். இந்த ஸ்டாருக்கு நடுவில் தான் முருகர் இருப்பார். முருகரை சுற்றி நம்ம ஸ்டாரை சுற்றி தான் முருகருக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். சாமியை பார்த்துட்டு வெளியே வந்தாலும் ஸ்டாரை சுற்றி தான் வெளியே போகிற மாதிரி இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நிறைய ஃபுல்லாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த கோவிலை சுற்றி பெயிண்டிங்லாம் நல்லா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போனப்போ பெயிண்டிங் வேலைலாம் நடந்திருந்து அவர் எப்படி கல்யாணம் பண்ணார், அவருடைய கதை எல்லாமே தே இது பண்ணுற மாதிரி அந்த கோவிலை வரைஞ்சி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இந்த கோவிலில் கல்யாணம்லாம் கூட பண்ணுறாங்க நிறைய பேர். ரெட்டிப்பாளையம் முருகர் கோவிலில் கல்யாணம் கூட பண்ணுறாங்க. நல்லா பெருசாக அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இதான் கோவிலோடைய அவுட்லுக் பாருங்கள், சூப்பராக இருந்தது. நாங்கள் போனது ஒரு ஈவினிங் டைமு. அந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவில். இங்கே வந்து மயில் இருக்கும். மயில் வந்து ஒரு கூண்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க, வளர்த்துருப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி போனப்போ அந்த மயிலை பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்கள் யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.